ரத்த கண்ணீர் படத்திற்கு பிறகு சரியான வெற்றி இல்லாமல் நாடகத்தின் பக்கம் திரும்பிய நடிகவேல் எம் ஆர் ராதாவுக்கு மீண்டும் ஒரு பெரிய வெற்றி கொடுத்தது ஒரு காமெடி நடிகர் என்பது பலரும் அறியாத தகவல். அது என்ன படம், அந்த நடிகர் யார் என்பதை பார்ப்போமா? தமிழ் சினிமாவில் முற்போக்கு சிந்தனைகளுடன் படங்களை கொடுத்த பெருமைக்கு சொந்தக்காரர் எம் ஆர் ராதா. நாடக நடிகராக இருந்து சினிமாவில் காமெடி, குணச்சித்திரம், ஹீரோ, வில்லன் என பலதரப்பட்ட கேரக்டர்களில் நடித்து புகழ் பெற்றிருந்த இவர் பல நடிகர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறார். மேலும் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். எம் எம் ஆர் ராதா சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த போதும் நாடகங்களில் நடிப்பதை தொடர்ந்து வந்தார். அந்த வகையில் ஒரு முறை ராமாயணத்தை கிண்டல் செய்து ஒரு நாடகத்தை நடத்தியிருந்தார். இந்த நாடகத்தை பார்த்த பலரும் இது தங்கள் மனதை புண்படுத்தும் வகையில் உள்ளது என்று கூறி வந்த நிலையில் ஒரு சிலர் எம் ஆர் ராதாவிடமே நாடகம் எங்களுக்கு மனதை காயப்படுத்தும் வகையில் உள்ளது என்று புகார் கூறினர். இதை ஏற்றுக்கொண்ட எம் ஆர் ராதா அடுத்த நாள் இந்த நாடகத்தை பார்க்க வருகிறவர்கள் வரலாம், ஆனால் தங்கள் மனம் புண்பட்டுள்ளதாக உணரும் எவரும் இந்த நாடகத்தை பார்க்க வர வேண்டாம், அவர்களின் காசு எனக்கு தேவையில்லை, இதை பொருட்படுத்தாமல் நாடகத்தை நீங்கள் பார்க்க வந்து உங்கள் மனம் புண்பட்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல என்று ஒரு போஸ்டரை அடித்து ஒட்டியுள்ளார். அந்த அளவிற்கு முற்போக்கு சிந்தனையுடன் இருந்த எம் ஆர் ராதா ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். அந்த வகையில் இவர் நடித்த ரத்த கண்ணீர் திரைப்படம் இன்றைக்கும் இந்த படத்தை தாண்டி ஒரு படம் தமிழ் சினிமாவில் வெளியாகவில்லை என்று சொல்லும் அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து இன்றும் பேசப்படும் ஒரு படமாக நிலைத்திருக்கிறது. இந்த படம் பெரிய வெற்றியாக அமைந்தாலுமே அதன் பிறகு எம் ஆர் ராதாவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதன் காரணமாக மீண்டும் நாடகங்கள் நடிக்க தொடங்கிய எம் ஆர் ராதா அதில் கவனம் செலுத்தி வந்தார். அந்த சமயத்தில் காமெடி மற்றும் குணச்சித்திர நடிகரும் தயாரிப்பாளருமான வி கே ராமசாமி ஒரு படத்திற்கு கதை எழுதி அதை தயாரிக்க முடிவு செய்துள்ளார். இதை தெரிந்து கொண்ட M R Radha V J ராமசாமிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். சினிமாவில் வெற்றி இல்லை, நாடகத்தை நடத்தி கொண்டு எதுவும் செய்ய முடியவில்லை, உங்கள் படத்தில் எனக்கு கட்டாயம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தை படித்த வி கே ராமசாமி அந்த படத்தில் வேறொரு நடிக்க வேண்டிய கேரக்டரில் எம் ஆர் ராதாவை நடிக்க வைத்திருக்கிறார். அந்த படத்தில் பிரேம் நசீர், வி ஜே ராமசாமி ஆகியோருடன் முக்கிய கேரக்டரில் எம் ஆர் ராதா நடித்திருக்கிறார். இந்த படம் பெரிய வெற்றியை பெற்று ரத்த கண்ணீர் படத்திற்கு பிறகு எம் ஆர் ராதாவுக்கு மீண்டும் வெற்றியை பரிசாக கொடுத்தது. அந்த படம் தான் கே சோமு இயக்கத்தில் ஏ பி நாகராஜன் திரைக்கதை வெளியான நல்ல இடத்து சம்பந்தம். இந்த படத்து மூலியமா எம் ஆர் ராதா கரியர் மறுபடியும் வந்து பீக்கில் போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு நடிகனாக வந்து இருந்து ஒரு வேற லெவலில் பீக்கில் போகிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. எம் ஆர் ராதா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நடிகவேல் என்று அழைக்கப்பட்டார். ஏன்னா நடிகர்கள் சிறந்தவர்களுக்கு தான் அந்த பேரை சொல்லுவாங்க. நடிகர் திலகத்தெல்லாம் தாண்டி இவர் நல்ல நடிப்பாளர்னு சொல்லி சிவாஜியே ஒரு முறை சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பை இயல்புடனும் போல்டாகவும் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேரக்டர் தான் நம்ம எம் ஆர் ராதா ஐயா. அவர் இப்போ இல்லாதது மிகப்பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவர் சொல்லிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு முற்போக்கு சிந்தனையாக இருக்கிறதுனால அது இப்போ இருக்க மக்களுக்கும் பழக்க வைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.